ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எப்படி தக்காளி சாதம் செய்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடான உடனே பட்டை, கிராம்பு, லவங்கம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு வெங்காயம் நீட்டாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் வாசனைக்காக ஒன்று சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடணும். இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். கட் பண்ணி வச்சு 3 தக்காளி இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். தக்காளி வதங்கின பின்னாடி பிரியாணி மசாலா தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு மிளகாய் பவுடர் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மசாலா ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறி விடணும். இப்போ கொத்தமல்லி, புதினா நம்ம வந்து தேவையான அளவு எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ 1.5 டம்ளர் தண்ணி நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து 1.5 கப் வந்து பார்த்தோன்னா தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ வந்து அரிசி ஆட் பண்ண போகிறோம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கிளறி விட போகிறோம்.
இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிநிலையில் இருக்குது. நம்ம வந்து இந்த குக்கர் லிட்டை வந்து நம்ம போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். 2 விசில் வந்தது அப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில் போனதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம். இப்போ நம்ம தக்காளி சாதம் ரெடியாக இருக்குது. நம்ம கிளறி விட்டுக்கலாம். கிளறும் போது அதிகமாக கிளறாமல் லைட்டாக கிளறணும். ஏன்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம லைட்டாக கிளறிக்க போகிறோம். இதுதான் நம்மளோட தக்காளி சாதம். இப்போ நம்ம தக்காளி சாதம் சர்வ் பண்ண போகிறோம். தக்காளி சாதம் ப்ளஸ் இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து சட்னி வெரைட்டியில் வந்து நம்ம இப்போ வந்து புதினா சட்னி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்க போகுது. நம்ம தக்காளி சாதம் ரெடி.